காதல் கவிதைகள் 10. 200 கோடி முத்தங்கள். இது ஒரு பெண் சொல்ற கவிதை. மௌனத்தின் ஓசையில் நெஞ்சம் உடைந்தது, காதலின் கைப்பிடியில் கொஞ்சம் நிமிர்ந்தது. இதழில் பேசாத மொழி நிழலில் கழித்தது, மனதை தொட்டு மகிழ்வில் களைத்தது, மறுபடியும் திளைத்தது, மறுபடியும் திளைத்தது. காலத்தின் ஓட்டம் நிமிடமாக தணிந்தது, இன்பத்தின் நீட்டம் நொடியாக குறைந்தது, மனதின் வாட்டம் ஒரே அடியாக நீண்டது. இது பார்த்தீங்களா? காலத்தின் ஓட்டம் நிமிடமாக தணிந்தது, இன்பத்தின் நீட்டம் நொடியாக குறைந்தது, மனதின் வாட்டம் ஒரே அடியாக நீண்டது. மெல்லிய காற்றில் கலந்த வாசம் உயிரை மெல்ல துடிப்பில் வாட்டியது, உறவில் நல்ல பிடிப்பை காட்டியது. முத்தங்களை எண்ணுவதில் எனக்கு நேரமில்லை, ஏனெனில் நொடிக்கு நொடி உயரே போகும், உயிரே போகும். மிகவும் நெருங்கிய அந்த தருணத்தில் இதழ் சொல்லும் மொழியெல்லாம் இனிமையாயிருந்தது இதழுக்கு மட்டும். உன் இதழ் சொல்லும் மொழியெல்லாம் இனிமையாயிருந்தது என் இதழுக்கு மட்டும். காதல் வெறும் வார்த்தை அல்ல, மூச்சு, ஸ்பரிசம், கண்கள் எல்லாம் ஒன்றாய் சேர்ந்தது, இணை சேர்ந்தது, ஒன்றாய் இணை சேர்ந்தது. ஆசை தீர்ந்த பிறகு அல்லது காமம் முடித்த பிறகு மெல்லிய அணைப்பில் மனம் ஒலித்தது, முகம் அருகில் வந்தது, நெற்றியில் ஒரு முத்தம் பதித்தது. என் மனம் ஒலித்தது, உன் முகம் அருகில் வந்தது, என் நெற்றியில் ஒரு முத்தம் பதித்தது. அந்த ஒரு முத்தம், அந்த ஒற்றை ஒத்தடம், அந்த ஒற்றை ஒத்தடம் அது ஈடாகாது 200 கோடி முத்தங்களுக்கு. நீங்க பண்ற ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் அது ஈடாகாது 200 கோடி சப்ஸ்கிரிப்ஷனுக்கு. அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.